நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் ஒருத்தர் நேயர் கேட்டிருக்காரு, அவருடைய எல்டிஎல் வந்து அதிகமாக இருக்கிறது, அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிருக்காரு. அது இப்போ இதயம் சார்ந்த நோய்கள் இருந்தாலும் சரி வராமல் இருப்பதற்கும் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லித்தர்றேன். இது பார்த்தீங்கன்னா இது பாருங்க, செம்பருத்தி. இந்த செம்பருத்தி இருக்கு இல்லையா, இந்த செம்பருத்தி பூவை வந்து ஒரு 5 பூ எடுத்து அதை வந்து அந்த பச்சை பகுதி இருக்குது அதை நீக்கிட்டு அதை நல்லா கழுவிட்டு நல்லா நம்ம டீ போடுங்க, செம்பருத்தி டீ போடுங்க. டீ போட்டு அது எலும்புச்சம்பழம் இருக்கு இல்லையா, எலும்புச்சம்பழம் சாறு கொஞ்சம் போட்டு வருங்க. தேவையான அளவு நீங்கள் வந்து தேவையான அளவு வந்து சீனியோடு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை 48 நாட்கள் நீங்கள் குடித்து வர பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய HDL high density lipoprotein, low density lipoprotein, LDL, triglycerides எல்லாமே இயல்பு நிலைக்கு வந்துடும். அது இல்லாமல் இந்த இல்லையா, இது H9 இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்பகுதியில் H9 இருக்குது, இந்த SI1 இருக்குது, H9 SI. இதை வந்து இப்படி நல்லா அழுத்தம் கொடுத்துக்கிறோங்க. இது காலை மாலை இந்த விரலையோ இந்த விரலையோ அழுத்தம் கொடுத்துக்கலாம். இது ஒரு 18 முறை, இது ஒரு 18 முறை நீங்கள் அழுத்தம் கொடுத்து கொடுத்ததுனால இதே வந்து வலுப்பெறும். இதை செஞ்சு பாருங்கள், கவலைப்படாதீங்க, கவலைப்படாமல் இருங்க, லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள், பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். இந்த செம்பருத்தி டீயை வந்து அடிக்கடி நீங்கள் வச்சுருங்க. இந்த செம்பருத்தி செடி எங்கள் வீட்டில் இருக்க செடி, என்னுடைய துணைவியார் வந்து இதை வளர்த்துட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு 5 பூ பூக்கும். அந்த 5 பூவையும் பறித்து நான் வந்து டெய்லி டீ குடிப்பேன். இந்த செம்பருத்தி டீ இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழருக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.
நமது இதயம் மிக மிக முக்கியமான உறுப்பாகும். இதயத்தை காப்பதற்கு இந்த H9 அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் வந்து மிக மிக உதவியாக இருக்கும். நான் சொன்ன நேச்சுரல் ரெமடிஸ் செம்பருத்தி பூவை பூட்டி தினமும் அருந்துவதோடு இந்த H9 வந்து காலை மாலை இந்த கை அந்த கை அதில் வந்து சுண்டி விரல்ல உள்புறம் ஒரு 18 முறை அழுத்திக்கிறீங்கன்னா, அழுத்திக்கிட்டா உங்களுக்கு வந்து இதயம் வலுப்பெறும். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவும் பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்விப்பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.